அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. Welcome to Aafiya Hijab. Aafiya ஹிஜாப்ல இப்போ நம்ம கிட்ட வந்து உமராவுக்கு ஹஜ்ஜிக்கு ஏற்ற மக்கானா சால் வந்திருக்குது. நீங்கள் இதை வாங்கி போடும்போது நல்லா வெயிலுக்கு நல்லா இதாக இருக்கும். இப்போ நம்ம அதான் பார்க்க போகிறோம். பாருங்க, ஒவ்வொரு கலருமே நல்லா அட்ராக்ஷனாக நல்லா அழகாக இருக்குது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பியூர் காட்டனு. இது வந்து பியூர் காட்டனு. பெரியவங்க இது போடும்போது ரொம்ப அவ்வளோ நல்லா இருக்கும், கசகசன்னு இருக்காது. இது நல்லா இருக்குது. அவங்க வந்து போட்டு நம்ம வந்து உம்ரா பண்ணும்போது ஹஜ்ஜி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ அழகா இருக்கும். இது வந்து இப்போ வந்து சம்மருக்காக இந்த வெயிலுக்காக வேண்டி இது இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து ஹஜ்ஜிக்கு போவாங்க. ஹஜ்ஜிக்கு போவாங்களா, அது அவங்களுக்கு வந்து இப்போ பெரியவங்களுக்கு வந்து இந்த இது போடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் வந்து சைடில் வந்து லேஸ் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த இந்த பூவுக்கும் இந்த பார்டருக்கும் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த பாருங்க, சைஸ் எவ்வளோ அழகா, பெரிய லென்த்து சைஸ் வந்து நல்லா பெரியவங்க போடுறதுக்கு நல்லா அகலமாக இருக்கும். நல்லா நார்மலாக நல்லா போட்டு போகிறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இதில் வந்து கலர்ஸ் நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து கடைசி வரைக்கும் கட் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன் ஒன்று ஒன்றா இப்போ வந்து ஹஜ்ஜி பெருநாள் வருகிறது. அந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு நம்ம நிறைய நியூ கலெக்ஷன் போடுவோம். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதில் வந்து தலையில வந்து நம்ம தலை இது தலைக்குள்ளே உள்ள விட்டு பின்னாடி வந்து கெட்டுறதுக்கு இது கயிறு கொடுத்துருக்குறாங்க. தலைக்குள்ள உள்ள விட்டு இது பின் சைடு கெட்டுறது. பின்னாடி கெட்டும் போது வந்து நல்லா அவங்களுக்கு வந்து நல்லா கச்சு நின்றுக்கிறோம். ஏன்னா இதுல ஒரு டிசைன் மாதிரி கொடுத்து ஃபுல்லாவே நல்லா அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்குது. போடும்போது நல்லா இருக்கும். பெரியவங்களுக்கு நீங்க வந்து ஹஜ்ஜி உமரா பண்ணும்போது அவங்க கெட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லா இருக்கும். பாருங்க, உள்ளுக்குள்ள ஃபுல்லா துணி கொடுத்து தச்சிருக்கிறாங்க. நல்லா அகலமான நல்லா அகலமா இருக்குது. போடுறதுக்கு நல்லா இருக்குமா. நீங்க உங்களுக்கு யாராவது உங்க உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வந்து நம்ம கீழே தர நம்பருக்கு சீக்கிரம் உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து கலர் வந்து ஒவ்வொன்றா நான் காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு கலரா காட்டுறேன். இதுல வந்து ஒவ்வொரு கலரா காட்டுறேன் பாருங்க. இந்த கலர் ரோஸ் கலர்ல பச்சை கலர் இருக்காங்க. ரோஸ் கலரும் பச்சை கலரும் ஒயிட் கலர்ல இது கொடுத்துருக்குறாங்க பூ.
இது ஒயிட் கலர்ல பச்சை கலரு, இது ஒரு மாதிரி ஒரு மாதிரியான பூ கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்களேன், கசகசா பூ மாதிரி இது கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இதுவும் ரோஸ் தான், கசகசா பூ மாதிரி. எதுக்காக வேண்டி இப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ வந்து ஒரு டீமா போவாங்கல்ல, ஹஜ்ஜி பண்ண போகும்போது ஒரு டீமா போவாங்க இல்லையா, அதை வந்து அவங்க அப்படி போகும்போது இது ஒன்று போல இருக்கு இல்லையா, அதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்க. பாருங்க கலர் பாருங்கம்மா. நான் இப்போ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்க இந்த கலரை டிக் பண்ணி நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள்ல உங்க கை கிடைச்சிரும்மா. கலர் பாருங்க. ஹஜ்ஜி பெருநா வருது, சீக்கிரம் இதை வாங்கிக்கோங்கம்மா. நல்லா பியூர் காட்டன், இது வந்து பியூர் காட்டன், மிக்சடு எதுவுமே கிடையாது இதுல. இது ஒன்லி ஒன்று பியூர் காட்டன் தான். நம்ம கிட்ட தொழுகை சாலும் இருக்கு, எடுத்துங்க. தொழுகை சால் இருக்கு, ஃபேன்சி சால் இருக்கு. எப்படிங்க தொழுகைக்கு உண்டான சால் இருக்குது நம்ம கிட்ட. இங்க பாருங்க, நல்லா லென்த்து அகலம் நீளம் இருக்கு. இப்ப இதே மாதிரி டிசைன்லாம் இப்ப அவ்வளவா ட்ரெண்டிங் வர்றது கிடையாது. நீ நல்லா நல்லா சாஃப்டா இருக்கும். துணி வந்து அவ்வளவு சாஃப்டா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம ஆஃபியா ஹிஜாப்ல கீழே தெரிற நம்பருக்கு உங்க ஆர்டரை சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. கலர்ஸ் நீங்க ஒன் பை ஒன்னா நான் காட்டுறேன் பாருங்க. கலரை பாருங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்க உங்க கலரை நீங்க உங்களுக்கு தேவைப்படுற கலரை நீங்க வந்து பிக் பண்ணி அனுப்புங்கம்மா. பிக் பண்ணி அனுப்புங்க. இனி நமக்கு வந்து ஃபேன்சி சால் ஹஜ்ஜி பெருநாளைக்கு வரும், நம்ம குரூப்ல போடுவோம். இதை பா உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணி உங்களுக்கு வாங்கிக்கோங்கம்மா. கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் ஒவ்வொன்றா போடுறேன் பாருங்க. பார்த்து உங்க கலர் எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ வேணுங்கிற கலரை நீங்க வந்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பதிவு பண்ணாம பாக்குறீங்க, நிறைய நண்பர்கள் பாக்குறீங்க. நம்ம சேனலை எல்லாருமே நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சு பாருங்க. ஆஃபியா ஹிஜாப்ல இன்னும் அடுத்தடுத்து அப்டேட் வரும், சரிங்களா? அப்டேட் வரும். நீங்க வந்து பார்த்து நீங்க பார்த்து வாங்குறதுக்கு உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹஜ்ஜி முறை போகும்போது வந்து நம்ம தலையில வந்து மக்கானா சால் கட்டுவோம். மக்கானா சால் கட்டும் போது அது தலைக்குள்ள வந்து ஒரு கேப்பு கட்டுவோம். அந்த கேப்பும் இருக்கு நம்ம கிட்ட. அதுல வந்து உங்களுக்கு வந்து பிளாக் இருக்குது, கலரும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. தொழுகை மக்கனா சால் வாங்கும்போது கேப் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் கேப் வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட கலரும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது. கலர் இது. நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து என்ன அப்டேட் போடுறோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. துணி எல்லாமே நல்லா இருக்குமா. இது ஃபுல்லாகவே வந்து துணி நல்லா இருக்குது. இது வந்து முன்னாடி வந்து ஸ்டோன் ஐட்டம். இது வந்து பின்னாடி வந்து இது வந்து பிரில் ஸ்ப்ரிங் மாதிரி ஒன்று இருக்குது. இது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் தெரியாது, பெரியவங்க கட்டும்போது உங்களுக்கு அவ்வளோவா இதாக தெரியாது. முன்னாடி வந்து ஸ்டோன் மாதிரில இந்த கொடுத்துருக்குறாங்க. அது கெட்டும்போது வந்து பெரியவங்க கட்டும்போது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த பாருங்க ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்க. இது பிளாக்கும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நம்ம நம்பர் கீழே தர நம்பருக்கு உங்கள் ஆர்டரை சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஆஃபியா ஹிஜாபுக்கு இது வரைக்கும் நீங்கள் வந்து நமக்கு மோட்டிவ் கொடுத்து இவ்வளோ தூரம் ஆஃபியா ஹிஜாப் ரன் ஆகிறதுக்கு நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து முக்கிய காரணங்கள். நம்மக்கிட்ட வந்து ஃபேன்சி ஹிஜாப் வந்து நிறைய இருக்குது, ஃபேன்சி சால் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஹஜ்ஜி பெருநாள் வருது இல்லைங்களா, நிறையா கலெக்ஷன் எடுத்துருக்குது. ஹஜ்ஜி பெருநாள் வருதுங்கிறனால நிறையா கலெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ நம்ம கிட்ட வந்து கலெக்ஷன் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆஃபியா ஹிஜாப்பில். ஆஃபியா ஹிஜாப் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற நியூ மாடல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நியூ மாடல் வந்து கிடைக்கும். சர்ப்ரைஸ் பண்ணி வைங்க. உங்களோட நண்பர்கள், தெரிஞ்சவங்க, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வந்து நம்ம சேனலை பகிருங்க, பகிர்ந்து விடுங்க. நம்ம அவங்களுக்கு நீங்கள் அனுப்பி நம்ம ஆஃபியா ஹிஜாபை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். என்ன பாருங்கள், அந்த எப்படி பிளாக்ல வந்து ஸ்டோன் பொடி ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்களேன். அது வந்து பெரியவங்க கெட்டுறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இது காட்டன் தான், கீழே இருக்கிறது பனியன் கிளாத் மாதிரி, ஆனால் அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இந்த ம இந்த மக்கனா சால் வந்து பெரியவங்க கெட்டும்போது அந்த இதை கெட்டி இதை போட்டு அதுக்கு போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஷால்லா நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம க சந்திப்போம். அதாவது வந்து ஆஃபியா ஹிஜாப்பில் இந்த ஹஜ்ஜி பெருநாளுக்கு நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கோம், வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து கட் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். நம்ம சேவ் பண்ணாமல் நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்குறாங்க அத்தனை பேருமே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்ஷால்லா நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம க சந்திப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.